அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை செங்கோட்டையன் அவர்களை விமர்சனம் செஞ்சு போடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனால் நண்பர்கள் தொடர்ந்து வந்து எனக்கு தொலைபேசி மூலமா அழைப்பு கொடுத்து இதை பத்தி கேட்கறங்காட்டி ஒரே காணொலியா போட்டுக்கலான்னு. ஐயா செங்கோட்டையன் அவர்களை நீக்கியது சரியா அப்படின்னா சரிதான். ஏன்னா அவர் கட்சியில் அடிப்படை உறுப்பினர் நீக்கல, பொறுப்புல இருந்தா நீக்கம் பண்ணிக்கிறாங்க. ஒரு பொதுச் செயலாளருக்கு நீங்கள் கோரிக்கை விடுக்க வேண்டும் என்றால் மாவட்ட செயலாளராக இருந்த நீங்கள், தலைமை செயலாளராக ஒரு காலத்தில் இருந்த நீங்கள் எங்க வச்சிருக்கணும்? மா மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து கடந்த மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை புரட்சித் தலைவர் மாளிகையில் நடந்த போது நீங்க அங்கேயே தெரிவிச்சிருக்கணும். பொதுவெளிக்கு கொண்டு வந்து இந்த அதாவது ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி தான் என்ற ஒரு நிலை வரும்போது வெண்ணெய் திருண்டு வரும்போது ஒரு பானை உடைப்பதற்கு சமமாக நீங்கள் செய்த ஒரு காரியம் மிகவும் தவறானது. கட்சியின் மூத்தவர் மூத்தவர் உங்களை ஏன் அழைக்கிறாங்க? நீங்க கட்சிக்கு விசுவாசமா இருப்பீங்க, கட்சி வெற்றி பெற உழைப்பீங்கன்னு தான். ஆனா அந்த வெற்றியவே, அதாவது அந்த புரட்சி பயணம் நூறு தொகுதியை தாண்டி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சா அது வந்து நடுநிலை வாக்காளர்களை பாதிக்காதா? அந்த சம அதாவது தென் மாவட்டங்கள் வீக்கா இருக்குங்க. தென் மாவட்டங்கள் வீக்கா என்ன இருக்கு? அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தவறா நினைக்க வேண்டாம். அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் ஆர் பி உதயகுமார், சி விஜயபாஸ்கர் அவர்கள், இந்த மாதிரி பல பேர் உழைச்சிட்டு இருக்கிறாங்க கட்சிக்காக. நலத்திட்டங்கள் நிறைய. அதாவது பிரிந்த அணிகள்லாம் இணைந்தால் இது ஒரு காங்கிரஸ் கட்சி போல ஒரு அணிகளாக பிரிந்து நிறைய அவங்க அவங்க கோஷ்டி பூசல் உருவாயிரும். அண்ணன் எடப்பாடியார் முடிவு பண்றவங்களுக்கு தான் எம்எல்ஏ சீட். இந்த கோஷ்டிகள்லாம் சேர்த்திட்டா கோஷ்டி அங்கங்க போய் கால் விழுந்துருவாங்க, எனக்கு தான் சீட்டு வேணும்னு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விரும்பாது. இந்த தொண்டர்கள் விரும்ப மாட்டார்கள். நான்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த கட்சிக்காக உழைக்கிறேன். யாருக்காக? அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வர வேண்டும். அவரை நம்பித்தான் நாங்களாம் ஓட்டு கேட்டிருக்கிறோம். அவரை நம்பித்தான் துண்டு துண்டா பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அவர் நம்பித்தான் இந்த காணொலியை பதிவிடுறோம். நீங்க அவர் முள்கிரீடத்தில் இருக்கும்போது எனக்கு இரண்டு வாய்ப்பு வந்துச்சு, நான் விட்டுட்டேன் அப்படின்னா நீங்க ஏத்திருக்கலாமே. அவர் விலகி நின்றுப்பாரு. மூத்தவர் நான் நான் நிக்கிறேன் அப்படின்னா விலகி நின்றுப்பாரு. அவர் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு எல்லா கட்சியே என்னோட தான் கோர்ட்டெல்லாம் தீர்ப்பு சொன்ன பிறகு நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப வந்து நீங்க ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா இது என்ன காரியம்? நீங்க செஞ்சது மிகப்பெரிய தவறு. தொண்டர்கள் அனைவரும் அண்ணன் எடப்பாடியார் பின்னாடி தான் இருக்கிறாங்க. எடப்பாடியாரை மாபெரும் வெற்றி அடை செய்ய வேண்டியது எங்கள் பொறுப்பு. அதற்காகவே இந்த காணொளி. எல்லாம் யாரும் தொண்டர்கள் குழப்பமடைய வேண்டாம். அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அரியணை ஏற்றுவதே நம்மளோட குறிக்கோள். அந்த குறிக்கோளை நோக்கி புரட்சி பயணம் அவர் வருகின்ற ஒவ்வொரு பகுதியிலும் சிறப்பான ஏற்பாடை செய்ய வேண்டும். நாளை பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அண்ணன் எடப்பாடி அவர்கள் பொள்ளாச்சிக்கு வருகிறார். பொள்ளாச்சியில் திமுக சமுட்டியடியாக அமைய வேண்டும். இந்த இந்த மற்ற கருத்தெல்லாம் விட்டுருங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆவார். அந்த முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் ஆன பிறகு பல நலத்திட்டங்களை வழங்குவார் என்பதை நம்பி மட்டுமே நாம் ஓட்டு கேட்க வேண்டும். மற்றதெல்லாம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மற்ற நிர்வாகிகளும் பார்த்துக் கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.